எதிரொலி இருப்பிடத்தை கண்டறியும் திறனுக்காக அறியப்படும் விலங்கு எது? இது இருட்டில் செல்லவும் இரையை பிடிக்கவும் ஒலி அலைகளை பயன்படுத்துகிறது. சரியான விடை வவ்வால். தனது சுற்றுப்புறங்களுடன் கலப்பதற்காக தனது தோல் நிறத்தையும் அமைப்பையும் மாற்றக்கூடிய விலங்கு எது? இது உருமறைப்பின் ஒரு மாஸ்டர் ஆக்குகிறது. சரியான விடை ஆக்டோபஸ். மின்சார விலாங்கு மீனால் சக்தி வாய்ந்த மின் அதிர்ச்சியை உருவாக்க முடியும். இது அதிகபட்சம் எவ்வளவு மின்னழுத்தத்தை உருவாக்க முடியும்? சரியான விடை 600 வோல்ட். எந்த பறவை கிட்டத்தட்ட அமைதியாக பறக்கும் திறனுக்காக அறியப்படுகிறது? இது இரையை மறைந்திருந்து தாக்க அனுமதிக்கிறது. சரியான விடை ஆந்தை. சில விலங்குகளுக்கு இழந்த உடல் பாகங்களை மீண்டும் வளர்க்கும் திறன் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை மீளுருவாக்கம். பதிவு செய்யப்பட்ட வலிமையான கடித்தல் விசையைக் கொண்ட விலங்கு எது? சரியான விடை உவர்நீர் முதலை. சயனைடை விட 1000 மடங்கு அதிக நச்சுத்தன்மை வாய்ந்த விஷத்தை உற்பத்தி செய்வதற்காக அறியப்படும் விலங்கு எது? சரியான விடை நீலவளைய ஆக்டோபஸ். வவ்வால்கள், டால்பின்கள் மற்றும் ஷூக்கள் போன்ற விலங்குகள் ஒலி அலைகளை பயன்படுத்தி செல்லவும் இரையை கண்டறியவும் என்ன உணர்வை பயன்படுத்துகின்றன? சரியான விடை எதிரொலி இருப்பிடம். இந்த விலங்குகளில் எது வழிசெலுத்தலுக்காக பூமியின் காந்த புலத்தை கண்டறிய முடியும்?
சரியான விடை வலசை போகும் பறவைகள். உயிர் ஒளிர்வை உருவாக்கும் தனது சொந்த ஒளியை உருவாக்கும் திறனுக்காக அறியப்படும் விலங்கு எது? சரியான விடை மின்மினி பூச்சி.